வணக்கம். அதாவது இந்த நான் என்று சொல்வதனுடைய பொருள் என்ன என்ற ஒரு கேள்வியை ஒரு சிஷ்யன் குருவிடம் கேள்வியாக கேட்கிறார். அதாவது இந்த நான் என்று சொல்லுகின்ற இந்த நானிலிருந்து தான் இந்த உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நான் தான் இந்த உலகத்தை படைக்கிறது. இந்த நானிலே தான் இந்த உலகம் இருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நான் என்பதிலே தான் இந்த உலகம் தங்கி இருக்கிறது. இந்த நான் என்பது இல்லாமல் போனால் இந்த அகில பிரபஞ்சமும் இல்லாது போய்விடும். எனவே எல்லாவற்றுக்கும் மூலமாக, எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருந்து கொண்டிருப்பது இந்த நான் தான். இப்போ இந்த நான் என்பது நான் சொல்லுகின்ற என்னை பற்றிய நான் அல்ல. கொக்குக்குள்ளும் குருவிக்குள்ளும் பாம்புக்குள்ளும் தேரைக்குள்ளும் மரங்களுக்குள்ளும் இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் எறும்புக்குள்ளும் யானைக்குள்ளும் இருக்கின்ற அனைத்திற்குள்ளும் இருக்கின்ற ஒரு நான். இந்த அனைத்து ஜீவன்களுக்குள்ளும் ஒரு தனித்தனி நான் இருக்கிறது. அனைத்து ஜீவன்களையும் இணைக்கின்ற ஒரு பொதுவான நான் இருக்கிறது. இந்த நான் என்று சொல்லுகின்ற இந்த தன்மை இரண்டு தன்மை கொண்டதாக இருக்கிறது. அங்குதான் இருமை பிறக்கிறது. அந்த இருமைதான் நம்மை மயக்கத்திலே ஆழ்த்தி உண்மையை திரையிட்டு மறைத்து வைத்திருக்கிறது. நான் உண்மையை அறிய விடாமல் செய்கின்ற இந்த நான் தான் உண்மையை அறிந்து தெளிவதற்கும் உதவியாக இருக்கிறது.
மயக்கத்திலே என்னை வைத்திருக்கின்ற இந்த நான் தான் மயக்கம் தெளிய உதவி என்னை மோட்சத்திற்கு அழைத்துச் செல்வதற்கும் இந்த நான் தான் பயனுள்ளதாக அமைந்து விடுகிறது. ஆக என்னை படைத்த ஒரு நான், நானே படைத்து கொண்ட ஒரு நான், இந்த இரண்டு நானும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டது. இந்த ஒன்றோடு ஒன்று கலந்த இந்த நானை பிரித்து எனது துக்கத்திற்கு காரணமாக இருக்கின்ற இந்த நான் எனது மோட்சத்திற்கும் அதுவே காரணமாக இருக்கிறது என்பதனை நாம் அறிந்து தெளிந்தாக வேண்டும். இதனை புரிந்து கொள்வதுதான் நான் என்பதனுடைய விளக்கமாக இருக்கிறது.